vijayakanth இன் முதுகில் குத்திய கருணாநிதி. vijayakanth எந்நேரமும் குடிபோதையில் மிதக்கிறார் என்று vijayakanth ஐ பற்றி மிக தவறான வார்த்தைகளில் பேசிய Vadivelu. சாகும் வரை Vadivelu வை நண்பனாகவே கருதிய vijayakanth. சினிமா பேக்ரவுண்டே இல்லாம சினிமாவுக்கு வரதுன்றது அந்த காலகட்டத்தில் ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருந்தது. vijayakanth அவர்கள் கருப்பான ஒரு தோற்றத்தை கொண்டவர். அது மட்டும் இல்லாம அவர் சினிமால வந்தப்போ எந்த நடிகையும் அவர் கூட விரும்பி நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ரஜினிகாந்த்னு ஒருத்தர் போதும், இன்னொரு vijayakanth நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவர் ஒதுக்கிறவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் மீறி சினிமாவில் ஜெயிச்சு காட்டிருக்காரு. சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் டாப் பீக்ல இருக்கும் போது அவங்க நடுவுல vijayakanthன்ற ஒரு கேரக்டர் சூப்பராக டிராவல் ஆகி வந்திருக்காரு சினிமாவில் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முழுக்க முழுக்க அவருடைய திறமை மட்டும்தான் அதுக்கு காரணம். அவருடைய நிறமாகட்டும், அவருடைய பாடி ஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இதெல்லாம் வச்சு நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அதையும் மீறி அவர் ஸ்டண்ட்ல ஸ்டண்ட் படங்கள்லாம் vijayakanth படம் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜெயிச்சு காட்டினவர் தான் நம்ம vijayakanth. அப்பேற்பட்ட vijayakanth சினிமாவுக்கு வரதுக்கு காரணம் என்ன? ஒரு சில அரசியல் ரீதியான பிரச்சனைகள் அவர் வந்து ரொம்ப சுரண்டிட்டே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா இருந்தவரை சீண்டி பார்த்தா யாரா இருந்தாலும் வந்து பொங்கி எழுவாங்க. அது நம்ம vijayakanth அவர்கள் சொல்லவே வேண்டாம். கொஞ்சம் எப்பவுமே வந்து ஆக்ரோஷமான ஒரு போல்டான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட vijayakanth ஐ சீண்டி பார்த்திருக்காங்க. அவருடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் அரசியலுக்கு வரணும், அரசியல்வாதிகளை அரசியல் மூலியமா மோதினா மட்டும்தான் இவங்களை ஜெயிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையில அரசியலுக்குள்ள வந்தாரு. எப்போ வந்தாரு? திமுக அதிமுகன்றது கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேல தமிழ்நாட்டையே ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க மாத்தி மாத்தி. அப்பேற்பட்டவங்களுக்கு நடுவுல இவங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டு, இவங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டுனா அந்த இடத்துல பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கி எதிர்கட்சி தலைவராக ஜெயிச்சு காட்டினாரு நம்ம vijayakanth. இது ரொம்ப பெரிய ஒரு சவாலான விஷயம் இல்லையா? சினிமாவில் எப்படி ரஜினியும் கமலுக்கும் நடுவுல ஜெயிச்சாரோ அதே மாதிரி தான் அரசியலையும் கலைஞருக்கும் ஜெயலலிதாக்கும் நடுவுல அவர் ஜெயிச்சாருன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. ஏன்னா அவர் மேல மக்கள் அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதனால அவர் ஜெயிச்சாரு. அதுதான் அங்க உண்மை. அதுவும் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அதிகம், பெண் ரசிகர்கள் தான் அவங்களுக்கு வந்து அதிகமாக இருந்திருக்காங்க. அவர் ஒரு கூட்டம், ஒரு கட்சி கூட்டம் நடத்தினாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெண் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க, தாய்மார்கள் அதிகமாக வந்திருக்காங்க. பாரியா இந்த கூட்டத்துக்கு வேற என்னையா வேணும் எனக்கு, இதுனா காசால வந்த கூட்டமான்னு சொல்லி அவர் வந்து பேசுவார். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் நடிக்க மாட்டேன், கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் vijayakanth அப்பவும் சினிமாவில் அவ்வளோ காசு பணம் சம்பாதிப்பேன், அதெல்லாம் தூக்கி போட்டு நான் எதுக்கு அரசியலுக்கு வந்தேன், மக்களாகிய உங்களுக்காக தான் ஏன் வந்தேன், உங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் ஐயா, இந்த கூட்டத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி போல்டாக பேசினவர் தான் நம்ம vijayakanth. இந்த போல்டான விஷயத்தை தான் அரசியல்வாதிகளால தாங்கிக்க முடியல அப்படின்றது உண்மையான விஷயம். அதாவது அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பெய்டு I T wing, அதாவது வந்து திமுகவுக்கும் சரி அதிமுகவும் சரி பெய்டு ஐடி விங்ஸ் வந்து இருந்துட்டு இருந்தது. இவங்க காசு கொடுத்தா அவங்க வந்து சோசியல் மீடியால எந்த ஒரு போஸ்ட் வந்தாலும் அவங்களுக்கு எதிர்ப்பா உடனே வந்து அதை போயிட்டு கரெக்ட் பண்றது, அவங்கள பத்தி தப்பா பேசுறது, அவங்கள பத்தி மீம்ஸ் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்றதுக்குன்னு ஒரு ஐடி விங்ஸ் வந்து வச்சிருந்தாங்க, பெய்டா காசு கொடுத்து வச்சிருந்தாங்க.
ஆனால் vijayakanth அவர்கள்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு dmk ஆகட்டும் இல்லை ஏடிஎம்கே ஆகட்டும் ஏதோ ஒரு கட்சி கூட்டம்னு வச்சுக்கோங்களேன், காசு கொடுத்து மக்களை கொண்டு வருவாங்க. காசு கொடுத்து மக்களை கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து கூட்டத்தை நிரப்புறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் vijayakanth அவர்கள் வந்து எந்தவித காசும் செலவு பண்ணலை. அவருடைய அவர் ஒரு ஆக்டர்ன்றதுனாலையும் அண்ட் வந்து அவர் ஒரு நல்ல மனிதர்ன்றதுக்காகவே வந்து ஒரு கூட்டம் கூடும் அவருக்காகவே. ஸோ அப்பேற்பட்ட vijayakanth பார்த்தீங்கன்னா எந்த ஒரு itwing இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்க தேவை இல்லைன்னு அவர் நினைச்சாரு. அவர் ஒரு நல்ல மனசுக்கு அவர் வைக்கவும் இல்லை. அவர் அரசியலுக்கு வரும்போது அவரை எதிர்த்தவங்க அரசியல் ரீதியாக நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர் கூடவே இருந்த Vadivelu அவர்கள் அவரை எதிர்த்தது ரொம்பவே தாங்கிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்தது. ஆனா அந்த நேரத்துல அந்த காலகட்டத்துல vijayakanthுக்கு எதிர்ப்பா வந்த எல்லா மீம்ஸையும் பார்த்து ரசிச்சவங்க தான் நான் ஆகட்டும் நீ ஆகட்டும் எல்லாருமே. ஒரு vijayakanth பத்தி எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் சரி, vijayakanthை வச்சு ஒரு விஷயமா காமெடியா கலாய்க்கிறது, அவர் நாக்கன் மிரட்டி பேசினது, அவர் கோவப்பட்டது, அவர் துப்புனது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியாம அவர் மீறி செய்யற விஷயங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலா vijayakanthக்கு என்ன பிரச்சனைங்க? ஆக்சுவலாக vijayakanthுக்கு தைராய்டு இருந்திருக்கு. இது மூலியமா தைராய்டு கிளாண்டில் வந்து தலைக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்பட்டு மூளையில சில பல பிரச்சனைகள் அவருக்கு இருந்திருக்கு. இதனால தான் அவர் வந்து லூஸ் டாக் விடுறது, டக்குன்னு கோவப்படுறது, ஒரு மாதிரி போதையாக இருக்கிற மாதிரி பேசுறது, தடுமாறுறது. ஆக்சுவலாக அவரோட காலில் மூணு விரல்கள் இல்லையா, இந்த மாதிரி அவருக்கு தைராய்டுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு vijayakanth அவர்களுக்கு. இது வந்து எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே அரசியல் ரீதியா எல்லாருமே என்ன எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா இதை வந்து தப்பா கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. அவர் வந்து ஃபுல் போதையில குடிச்சுக்கிட்டு இது மாதிரி கேவலமா கீழ்த்தனமா நடந்துக்கிறாருன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க. அதுவும் யாரை வச்சு ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணாங்க? Vadivelu அவர்களை வச்சு. காசு கொடுத்து வடிவேலை பேச வச்சாங்க. Vadivelu என்ன பண்ணாரு? அந்த காசை வாங்கிட்டு இவன் நினைச்சு இவர் நினைச்சா எவ்வளவோ காசு சம்பாதிச்சிருக்காரு, இன்னும் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம் அர சினிமால, ஏன்னா அவருக்கு திறமை இருக்கு. அதை விட்டுட்டு அந்த அற்ப காசை வாங்கிட்டு எப்படி vijayakanthுக்கு எதிர்ப்பா பேசியிருக்காரு பாருங்க. சின்ன கவுண்டர் படத்துல நடிக்கும் போது வடிவேலுக்கு சட்டை வேஷ்டி கூட இருக்காதான், vijayakanth எடுத்து கொடுத்துருக்காரு. சாயந்தரத்துல கால் பிடிச்சி விடுவாரா, அது காசு கொடுப்பாரு. அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் vijayakanth வாழ்ந்த அதே தெருவில் நீ வீடு வாங்கினா பங்களா கட்டினா எல்லாம் பண்ண ஓகே, அது உன்னுடைய சாமர்த்தியம், நீ ஜெயிச்சிருக்க. ஆனா vijayakanthை எதிர்த்து பேசும் பொழுத கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ரொம்ப அவமானப்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தி கீழ்த்தனமா அவனை தண்ணியிலே இருப்பான், அந்த ஆளு சரக்கு அடிச்சுட்டே இருப்பான் அப்படின்னு சொல்றது கூட ஓகே. அவருடைய கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்ட சம்பவத்தை ரொம்ப கேவலமா கீழ்த்தனமா பேசியிருக்காரு. நீங்களே பாருங்க.
கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில. அதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நேரமும் புல்லா தண்ணியை போட்டுக்கிட்டு மூதவின் தண்ணி போடுது.
பாத்தீங்களா, ரெண்டு தூண் வந்துடுச்சான் மண்டபத்துக்கு நடுவுல, அதுக்காக கட்சி ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தனமா பேசியிருக்காரு Vadivelu. இது பார்க்கும்போது எனக்கே பயங்கர கோவம் வருது.
ஏன் அவ்வளோ அவர் கூடவே இவ்வளோ வருஷமாக நீ ட்ராவல் பண்ணியிருக்க, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு நீயும் கண் கூட பார்த்துருக்க, உனக்கும் அவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நண்பர்களாக இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய மண்டபத்தை இடித்த விஷயத்த இவ்வளோ கேவலமாக இவ்வளோ ஒரு மனசு மன ரீதியாக வந்து அவரை பாதிக்கிற மாதிரி நீ பேசியிருக்கியே, நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வடிவேலுடைய வீட்டு மேலே கல் எறியப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உடனே வந்து vijayakanth தான் வந்து கல் விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த கல்லை எடுத்து வச்சுட்டு பேசியிருக்காரு. அதுக்கு vijayakanth பதில் சொல்லியிருக்காரு, இத்துணூண்டு சைஸ் கல் வந்து அவ்வளோ பெரிய கண்ணாடி உடஞ்சிச்சு, அவ்வளோ பெரிய பாதிப்புன்றாங்களே, இத்துணூண்டு கல்லா அவ்வளோ பெருசாக உடஞ்சிருக்கும், சரி என்னமோ உடஞ்சிட்டு போனோம். ஆனால் அது வந்து நான் பண்ணலைன்ற மாதிரி vijayakanth சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த மீட் ப்ரெஸ் மீட்லாம் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல வந்து இந்த இந்த சம்பவத்துக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு சும்மா சாதாரணமாக சொல்லி விட்டாரே தவிர, இதை வந்து எவ்வளோ பெருந்தன்மையான ஒரு ஆள் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க.
அவன் பாவம் ஏதோ ஒரு கட்சியில வேலைக்கு சேர்ந்திருக்கான், அந்த கட்சி தலைமை சொல்றதை செய்யறான், ஏதோ பணம் கிடைக்குது. இதனால என்ன திட்டி அவனுக்கு பணமும் பதவியும் கிடைக்கிற மாதிரி இருந்தா ஒரு நண்பனா நான் கூட புரிஞ்சுக்கலன்னா இவங்களை யார் புரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னார். இப்படி.
பார்த்தீங்களா? இப்படிதாங்க vijayakanthன்றவர். ஒரு விஷயம் பார்த்தீங்களா, வடிவேல் வந்து vijayakanth தவறா பேசினாருன்னு நம்ம நிறைய செய்திகள் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோமே தவிர vijayakanth அவர்கள் வடிவேலை பத்தி சாகிற அந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு வார்த்தையும் தப்பா பேசலையாங்க. vijayakanth இந்த மாதிரி வந்து வடிவேல் பேசினதுக்கு அப்புறம் சினிமா வாய்ப்புகள் வடிவேலுக்கு வரவே இல்லை, எந்த ப்ரொடியூசருமே கூப்பிடலையா. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா vijayakanth தவறாக பேசிட்டது ஒரு காரணம். ஏன்னா அப்போ வந்து கட்சி ரீதியாக ஜெயலலிதா கூட அவர் வந்து ஆட்சியில் இருந்தார், அதனால கூப்பிடாம விட்டுருக்காங்க வடிவேலை. ஆனால் அதுக்கு vijayakanth பிரேமலதா கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பாவம் அந்த பையன் இப்போதான் வளர்ந்து நல்லா வந்துட்டு இருந்தான், அவரை ஏன் கூப்பிட மாட்டுறாங்கன்னு தெரியலையே, அவன் என்ன பண்ணிட்டான், ஏதோ அவன் வந்து தெரியாமல் பண்ணுறான், காசு கொடுக்குறாங்க அவன் பண்ணுறான், பண்ணா பண்ணிட்டு போட்டோம், அவனுக்கே வாய்ப்பு கொடுக்காம இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பெருமிதமாக பேசியிருக்காங்க. பிரேமலதா vijayakanth வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் ரெண்டு பேருமே வந்து அரசியல் ரீதியாக அவர் வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணாங்க. கேவலமாக மீம்ஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணுறது, அவர் வந்து குடிபோதையில் இருக்காரு, அவருடைய உடல் ரீதியான பிரச்சனையை குடிபோதையில் பேசுறாருன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க மக்கள் எல்லாருமே. இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். சோசியல் மீடியா ஆகட்டும் இல்லை மீடியா ஆகட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிரெயினில் ஏதோ ப்ராப்ளமா, அவரால் வந்து பேச்சு ஒழுங்காக வராதான், பிரெயினில் ப்ராப்ளம் இருந்தனால பேச்சு ஒழுங்காக வராதான், ஒரு மாதிரி தள்ளாடுவார். இது எல்லாமே வந்து அவருக்கு இருந்த உடல் ரீதியான பிரச்சனை, அதனால தான் அவர் அப்படி பேசியிருக்காரு. யாராவது சரக்கு அடிச்சுட்டு வந்து பேசுவாங்களாங்க, சொல்கிறவன் வந்து சொல்கிறானா நம்மளும் வந்து அதை கேட்டுட்டு அந்த மாதிரி திருப்பி பேசியிருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ எல்லாருமே சேர்ந்து தான் அதை வந்து உண்மைன்னு நம்பிட்டு பேசிட்டு இருந்தோம். ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது உடல் ரீதியான பிரச்சனை, இதை வந்து இவங்க தான் தேவையில்லாமல் ஒரு மீமா கிரியேட் பண்ணி அவர் பேரை கெடுக்கணும், அவரை வளரவே விடக்கூடாதுன்னு அவர் மேலும் மேலும் மோசமான ஒரு விஷயத்தை பண்ணி அவர் மனநிலைமையை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி அவர் வந்து இறக்க வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைண்ட் ப்ரெஷர், ஸ்லோ பாய்சன் மாதிரி அவருக்கு மைண்ட் ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து அவர் ஒன்றுமே இல்லாமல் காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சிருக்கலாம், இதுதான் உண்மை. திமுகவோ அதிமுகவோ இவங்க எல்லாருமே சேர்ந்து அவர் என்ன பண்ணாலும் சரிங்க. ஆனால் கலைஞர் அவர்கள் இறந்தப்போ vijayakanth எப்படி கதறி அழுதார் பார்த்தீங்கன்னா, அவர் ட்ரீட்மெண்ட்காக ஃபாரின் போயிருந்தார். அந்த நேரத்தில் அவரால் வந்து பார்க்க முடியல. vijayakanth அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக கலைஞர் அவர்கள் இறந்து போன செய்தியை கேட்டோன்னே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அப்படி ஒரு கதறி அழுறாரு, அப்பா அப்பான்னு சொல்லி கதறி அழுறாரு vijayakanth அவர்கள். அது பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருந்தது. ச்சே, என்ன மனுஷன்யா, உன்னை முதுகுல குத்துனாங்கய்யா, ஆனாலும் அதை தூக்கி போட்டுட்டு இப்படி அழுறியா அப்படின்ற மாதிரி இருந்தது அந்த விஷயம் பார்க்கும்போது. மீடியா கிட்ட நாக்க நீட்டி பேசினது, ஏய் அப்படின்னு விரட்டினது, துப்புனது, இது எல்லாமே தவறு தாங்க. இது வந்து ஆக்சுவலாக தவறான ஒரு விஷயம்தான், செயல் தான். ஆனால் அவர் வந்து குடிச்சிட்டு போதையில் பண்ண ஒரு விஷயம் கிடையவே கிடையாதான். அவருடைய பிரெயினில் அவர் தைராய்டு கிளாண்டால் பாதிக்கப்பட்டு ஒரு சில பிரச்சனைகளால் அவர் தன்னை மீறி தள்ளாடி இருக்காரு. ஆக்சுவலாக தைராய்டுனால பிரெயினில் பிரச்சனை வந்துச்சுன்னா ந ஒழுங்காக நடக்க முடியாது, தள்ளாடுவாங்க, டக்கு டக்குன்னு கீழே விழுந்துருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நானே என்னோட கண் கூட நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் வந்து போதையில் இருக்கான்னு சொல்லி கிரியேட் பண்ணி ஃபார்ம் பண்ணி கடைசி வரைக்கும் அவரை வந்து பேசவே விடாமல் கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சாக ஒரு பத்து நாள் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி கூட அவர் வந்து இன்னொரு தடவை இந்த கோவிட் வந்துச்சுன்னா அவர் இறந்துருவாருன்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தப்ப கூட அந்த சாகிறதுக்கு பத்து நாள் முன்னாடி கூட ஸ்டேஜில் வந்து உட்காந்துட்டு மாஸ்க் போட்டுட்டு கோமா, பாதி கோமால இருந்தாருங்க அவர். அப்போ கூட வந்து உட்காந்துட்டு அந்த தொண்டர்களெல்லாம் பார்த்து இப்படி கையை காட்டுவார், இப்படி கையாட்டுவார். அது பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அப்பேற்பட்ட மனுஷன் ஒரு பத்து நாள் இறந்துட்டாரு, அவ்வளோதான். ஆனாலும் தொண்டர்களுக்காக வந்து பேசணும்னு நினச்சிருக்காரு பார்த்தீங்களா, அதுதாங்க vijayakanth. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துக்கலாமே, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார், நிறைய ரசிகர்கள் கூப்பிட்டு பேசினார், என்னென்னமோ பண்ணார். ஆனால் என்னோட உடம்பு தான் எனக்கு முக்கியம், என்னால் முடியாது, எனக்கு வந்து உடல் ரீதியாக ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒதுங்கிட்டார். எனக்கு கோவிட் வந்துருமோன்னு பயமாக இருக்குன்னு சொல்லி அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிற விஷயத்தை கைவிட்டுட்டார். கமல்ஹாசன் வந்து கட்சி ஆரம்பித்தார், அவரும் எவ்வளவோ போராடுறாரு, கட்சியை தனித்து நடக்கணும்னு முயற்சி செஞ்சார். இப்போ dmk கூட இணைஞ்சிட்டாரு. இந்த மாதிரி இருக்கும்போது கமல்ஹாசன் ரஜினிகாந்தே vijayakanthன்ற ஒரு கேரக்டர் துணிஞ்சு இறங்கி பேசி போராடி ஒரு புயலை கிளப்பிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் vijayakanth கூட இருந்த வடிவேல் ஆகட்டும் நிறைய பேர் வந்து அவர் ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதை கூட பெருசாக பொருட்படுத்தாமல் vijayakanth வந்து இருந்து வாழ்ந்து எவ்வளவோ அவமானப்பட்டு போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தயவு செஞ்சு ஒரு பர்சனாலிட்டியை, ஒரு டிவியில் ஒரு ஒரு பர்சனாலிட்டியை யாருமே வந்து தவறாக பேசாதீங்க. இப்போ விஜய் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை வந்து இல்லாத பொல்லாத விஷயங்கள்லாம் கொண்டு வந்து அவரை வந்து வரவே கூடாத அளவுக்கு நீ எப்படி வரலாம், நீ வரக்கூடாதுடா அப்படின்னு ஒரு முடிவோட இறங்கி அவங்கள வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜயை வந்து பயந்து ஆளே காணாம போயிடுவாரோ அப்படின்ற மாதிரி அவர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாச்சும் நம்ம மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சு தானே வராங்க, அவங்கள செய்ய விட்டு தான் பார்ப்போமே. மக்களாகிய நாம தான் அதை முடிவு பண்ணணும். இவங்க யாருங்க முடிவு பண்றதுக்கு? எங்க காலங்காலமா இவங்க ரெண்டு மட்டும் பேர் திமுக அதிமுக மட்டும்தான் இருக்கணுமா, வேற யாரும் இருக்கக்கூடாதா? இது ஏன் இவ்வளோ ஒரு விஷயமா இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, எனிவே அவங்கவுங்க விதியில என்ன எழுதப்பட்டிருக்கோ அதுதான் நடக்கும் நான் நம்புறேன். எனிவே இது அவங்கவுங்களுடைய விருப்பம். திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இல்லை டிவிகே ஆகட்டும், யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் வடிவேல் vijayakanth விஷயங்கள் நிறையவே நம்ம பேசியிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் என் மனசு வந்து அது கஷ்டப்பட்டு இருந்தது, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.